Hi hello friends, welcome to AK love use. வாங்க, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நம்ம லேண்டுக்கு தான் வந்திருக்கோம். தெரியுதுங்களா? நம்ம லேண்டு ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா இந்த தளத்தில் மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு தேவையான உளுந்து, காராமணி, தட்டைப்பயிறு, மற்ற மரம்லாம் வைக்கிறது எல்லாமே இந்த தளத்தில் மட்டும்தான். மற்ற இடத்துலலாம் நெல் பயிர் அது மாதிரி வச்சுருவாங்க. வாங்க, இப்போ இந்த தளத்தில் வச்சுருக்காங்க பாருங்கள் காராமணி. இந்த செடியிலே காராமணியும் இருக்குது, உளுந்து இருக்குது, பச்சை பயிரும் இருக்குது. எப்படி நம்ம இதில் வித்தியாசம் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது தெரியுதுங்களா? இது மாதிரி சின்னதாக ஒரு மாதிரி முள் மாதிரி இருந்துச்சுனாக்க அது வந்து உளுந்து. இதோ தெரியுதுங்களா? இது மாதிரி நீட் நீட்டாக ரொம்ப நீட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் முள் மாதிரி இருக்காது, லைட்டாக தான் இருக்கும். அப்படி இருந்தாக்க இதுதான் பச்சை பயிறு. இப்படி தான் வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது. இது எல்லாமே ஒன்றா போட்டுட்டு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் இதிலே போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். இந்த கன்று இப்போ நாங்கள் புதுசாக வச்சுருக்கோம். இந்த என்ன மரம்ன்றது உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தெரியுதுங்களா? என்ன மரம்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க, தென்னை மரம் எல்லாமே வச்சுருக்காங்க. இப்போது என்னென்னா வாழை மரம் வைக்க போகிறாங்க. ஏதோ வாழைக்கன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். தெரியுதா அம்மா? தெரியுதுங்களா? வாழைக்கன்று நடுறதுக்காக எடுத்துன்னு வந்திருக்காங்க பாருங்க. இங்கே வாழை மரம் நடுறதுக்காக எல்லாம் நோண்டின்னுக்குறாங்க. வாங்க போய் பார்க்கலாம் எப்படி நோண்டுறாங்க.
வாழை மரம் சுற்றி இந்த தளம் சுற்றி நட்டிருக்காங்க. ஒரு 5-6 மரம் நட்டிருக்காங்க. நல்லா அடி வரையும் நோண்டிட்டு வச்சா தான் நிறைய கிளைங்கெல்லாம் துளுர்த்து வருன்றதுனால நல்லா அடி வரையும் தோண்டி நட்டிருக்காங்க. ரொம்ப நாளாக வாழை மரம் மட்டும் வைக்காமல் இருந்தோம் எங்கள் லேண்டில். சரின்ட்டு அதுவும் இன்னைக்கு அந்த கனவும் நிறைவேறிட்டது. ஓகே.
இது மாதிரி எல்லாமே வீட்டுக்கு தேவையான தானிய வகைகள், காய்கறி எல்லாமே நம்ம லேண்ட்லேயே வச்சு நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறித்து அன்னன்னைக்கு ஒரு காய் பறித்து சாப்பிட்றதே ஒரு சுகந்தாங்க. இது மாதிரி யார் யாருக்கு அவங்கவுங்க லேண்ட்லேயே காய் வச்சு சமைச்சி சாப்பிட்றது பிடிக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுல ரொம்பவே பிடிக்கும்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக பறித்து அன்னன்னைக்கு நம்மளே பராமரித்து வளர்க்கறதுனால நம்ம எந்த மருந்தும் எதுவும் போட போகிறதில்ல. அதனால் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் இது மாதிரி. அதனால தான் நாங்கள் எல்லாமே எங்கள் லேண்ட்லேயே இதுலேயே நிறைய வச்சுருக்கோம். இப்போ ஃப்ரூட்ஸ் கூட நிறைய நட்டிருக்கோம். அதெல்லாம் வளர்ந்த பிறகு பார்க்கலாம். ஒரு வழியாக எல்லாமே நட்டாச்சு. நட்டு முடிச்சுட்டு நட்டினதுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இதுலேயே டயர்ட் ஆகிட்டோம். சரி ஓகே கொஞ்சம் இளநீர் குடிக்கலான்ட்டு இளநீர் வெட்ட போயிட்டுருக்கோம். எங்கள் வீட்டுக்காரரும் எங்கள் மாமனாரும் இந்த ஒரு நாலஞ்சு மரம் இருக்குங்க. எங்களுதே அந்த லைன்லேயே ஒரு அஞ்சாறு மரம் இருக்குது. எல்லா மரத்தை விட இந்த மரத்தில் தான் தண்ணி டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் இந்த மரத்தில் தான் ரெண்டு பேரும் தள்ளிகிட்ருக்காங்க. காயாக இளநீராக எல்லோரும் சண்டை போட்டு தள்ளிகிட்ருக்காங்க. அவங்க போதுன்றாங்க, எனக்கு ரெண்டு வேணும்னு சொல்லிட்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டுன்னு தள்ளி ஏழு தள்ளிகிட்ருக்காங்க. தள்ளியாச்சு. வாங்க இப்போ சாப்பிட்லாம் போய் வெட்டி. எங்கள் மாமனார் தான் எல்லாருக்கும் வெட்டி கொடுத்துட்ருக்காங்க. அது ரொம்ப எப்படின்னா ரொம்ப இதுவாக வழுக்கையாக இருக்கிறதுனால ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது கத்தி வேறு. அப்படியே இளநீர்லாம் வேஸ்ட்டாக போகுதுன்ட்டு பொறுமையாக வெட்டுன்னு சொல்லிகிட்ருக்காங்க. ஒன்று ஒன்றா வெட்டி குடிக்கவே நாங்கள் எல்லோரும் குடிச்சிட்ருக்கோம். எங்களுக்கெல்லாம் வெட்டி கொடுத்துட்டு எங்கள் மாமனாரும் குடிச்சிருந்தாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.